Top News.
தமிழகம் முழுவதும் வருகிற 1ஆம் தேதி முதல் இப்பொழுது இருக்கும் ரேஷன் கார்டுகளுக்கு பதிலாக ஸ்மார்ட் கார்டு என்கிற புதிய ரேஷன் கார்டு வழங்கப்படும் என தமிழக அரசு ஏற்கனவே அறிவித்தது. இந்த அறிவிப்பின்படி ரேஷன் கார்டுதாரர்களிடமிருந்து ஏற்கனவே அந்தந்த நியாய விலை கடைகளின் மூலம் பெறப்பட்ட தகவல்கள் மற்றும் புள்ளி விவரங்களின் அடிப்படையில் ஸ்மார்ட் கார்டுகளை தயாரிக்கும் பணியானது தீவிரமாக நடந்து வருகிறது. புதிதாக வழங்கப்பட இருக்கும் ஸ்மார்ட் கார்டு பான் கார்டு வடிவில் இருக்கும். இதன் முதல் பக்கத்தில் மேல் பகுதியில் அரசு முத்திரையுடன் உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை என்ற எழுத்துக்களும், அதற்கு கீழ் குடும்ப தலைவர் பெயர், கணவர் அல்லது தந்தை பெயர், பிறந்த தேதி, புகைப்படம், தனி குறியீட்டு எண், முகவரி போன்றவையும், பின்புறத்தில் குடும்ப உறுப்பினர்களின் பெயர், ரேஷன் கடை எண், ஆண்டு மற்றும் QR என்ற ரகசிய குறியீடு இருக்கும். கார்டின் கீழ்ப்பகுதியில் இந்த கார்டை முகவரிக்காக பயன்படுத்தக்கூடாது என எழுதப்பட்டு இருக்கும். இந்த ஸ்மார்ட் கார்டுகள் 5 வகைகளாக வெளியிடப்பட இருக்கிறது. கார்டில் புகைப்படம் அருகில் PHH rice என்று இருந்தால் அனைத்து பொருட்களும் கிடைக்கும். PHHA என்று இருந்தால் 35 கிலோ அரிசி உள்பட அனைத்து பொருட்களும் தரப்படும். NPHH என மட்டும் இருந்தால் அரிசி உள்பட அனைத்து பொருட்களும் கிடைக்கும். NPHHS என்று இருந்தால் சர்க்கரை மட்டும் வழங்கப்படும். NPHHNC என்று இருந்தால் எந்த பொருள்களும் வழங்கப்பட மாட்டாது. திருச்சி மாவட்டத்தில் சுமார் 7 லட்சம் குடும்ப அட்டைகள் உள்ளன. இவை அனைத்தையும் ஸ்மார்ட் ரேஷன் கார்டாக மாற்றி தயாரிக்கும் பணியானது தீவிரமாக நடந்து வருகிறது. வருகிற 1ஆம் தேதி முதல் இந்த ஸ்மார்ட் கார்டுகள் அந்தந்த நியாய விலை கடை அருகில் உள்ள பள்ளிகள் அல்லது திருமண மண்டபங்களில் வைத்து சம்பந்தப்பட்ட ரேஷன் கார்டுதாரர்களுக்கு இலவசமாக வழங்கப்படும் என்று தமிழக அரசு சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.